வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா, நைட்டில் வந்து தூக்கம் நல்லபடியாக வர்றதுக்கு என்னென்ன குறிப்புகள்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம வந்து குறிப்பாக பார்க்க போகிறோம். இப்போ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, நைட்டு வந்து நல்லா தூங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வயிற்றுக்கு வந்து அளவான சாப்பாடாக சாப்பிட்ணும். அதாவது வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம் அப்படின்னாலும் தூக்கம் வராது, வயிற்றுக்கு கம்மியாக சாப்பிட்டோம் அப்படின்னாலும் தூக்கம் வராது. இப்போ நம்ம வயிற்றோட கெப்பாசிட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னா நம்ம வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நம்ம நைட்டில் சாப்பிட்டாலே போதும். இன்னும் சொல்லப்போனால் ஐம்பது சதவீதம் நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்ல நிம்மதியாக தூக்கம் வரும். முதல்ல வந்து வயிறு முட்டை சாப்பிட்டோம், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக தூக்கம் வராது, தூக்கம் கம்மியாக தான் வரும். அதுக்கப்புறம் வந்து வயிறை காலியாக போட்டாலும் சிலருக்கு வந்து தூக்கம் வராது. இதை ரெண்டையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சில குறிப்புகள், இயற்கையான குறிப்புகள் தான் சொல்கிறேன். பக்கத்தில் ஏதாவது டாக்டர்கள் யாராவது இருந்தாலுமே அவங்க உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் உங்களுடைய உடல் தன்மையை உணர்ந்தவங்க யாராவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா அது தூக்கத்துக்கான இயற்கையான மருந்து அப்படின்றதுனால சொல்கிறேன் நான். இது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு விதமான பொருள் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா பொருளில் சேர்க்குறோம் இல்லையா, பிரியாணியில் சேர்க்குற கசகசா, கசகசான்னு சொல்லுவோம், அதுவுமே நல்ல பொருள் தூக்கம் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொடி இருக்கும், அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லுவாங்க, பவுடர் மாதிரி இருக்கும். இந்த அஸ்வகந்தாவும் சாப்பிட்டிங்கன்னா தூக்கம் நல்லா வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் பொடி, ஜாதிக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த உரம் மருந்து சின்ன பிள்ளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உரம் மருந்துன்னு கொடுப்பாங்க. நல்லா உரசி போட்ட உடனே வயிறு நல்லா ஃப்ரீ ஆயிரும். வயிறு ஃப்ரீ ஆன உடனே குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா அழகாக தூங்கும், நல்லா அப்படியே சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி தூங்குவாங்க. சொர்க்கத்தில் எப்படி இருந்தால் தூக்கம் வருமோ அதே மாதிரி வரும் நீங்கள் ஜாதிக்காய் சாப்பிட்றப்ப. இதெல்லாம் எப்படி சாப்பிடணும், எவ்வளோ அளவு சாப்பிடணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கசகசா அப்படின்றத பார்த்திங்கன்னா எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, காலையில் நீங்கள் ஆஃபீஸுக்கு கிளம்பி வெளியில் போகிறீங்க அப்படின்னா, இல்லை வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் டீஸ்பூன் அளவு கசகசாவை வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நைட்டு எடுக்கிறப்ப அந்த ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த ஊற வச்ச தண்ணியை நீங்கள் வடிச்சிட்டு அந்த கசகசாவை வெளியில் யூஸ் பண்ணலாம். இல்லை அந்த தண்ணியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு அரை கிளாஸ் பால், அதாவது பால் குடிக்க வேண்டான்னு தான் சொல்லுவேன், பட் வேறு வழி இல்லை, தூக்கத்துக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆனால் சுத்தமான பசும்பால், நாட்டு பசும்பாலாக இருக்கிற பசும்பாலாக வாங்கி ஒரு அரை கிளாஸ் பால் மட்டும் அதில் சேர்த்து, தண்ணி ஆல்ரெடி நீங்கள் ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி அதில் ஊற்றலாம். அதில் அரை கிளாஸ் போட்டிங்க அப்படின்னா ஒன்றே கால் டம்ளர் ஆகும். இந்த ஒன்றே கால் டம்ளர் என்ன பண்ணணும்னா முக்கால் டம்ளராக வத்துற வரைக்கும் மிதமான சூட்டில் வச்சு சூடு பண்ணி அந்த பாலில் நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக தூக்கம் வரும். அந்த பாலை நல்லா காய்ச்சிட்டு முக்கால் கிளாஸ் வந்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ போட்டு கூட குடிக்கலாம். இதுவும் நல்லா தூக்கம் வரும். கசகசா சாப்பிட்றப்ப வயிறில் உள்ள தொந்தரவுகள், வயிற்று புண்ணு அது எல்லாமே சரியாகுங்க. வயிறு சூடு இது எல்லாமே சரியாகிறப்ப உங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். அதுதான் இதோட மெயின். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா பொடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அமுக்கரா சூரணம்னு சொல்லுவாங்க, இல்லை அஸ்வகந்தா சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்வகந்தா சூரணத்தை பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து, ஒன்று பசும்பால் பாதி அளவு பசும்பால் பாதி அளவு தண்ணீர் எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். கொதிக்க வச்ச பாலில் அப்படியே டேரெக்டாக மிக்ஸ் பண்ணி கூட நல்லா சாப்பிட்லாம். அது அளவுக்கு சாப்பிட்டாலே போதும். இந்த அஸ்வகந்தாவும் அமுக்கரா சூரணமும் சாப்பிட்றப்ப ரெண்டுமே ஒரே பேர் தான். அப்படி சாப்பிட்றப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லுவாங்க, கார்டிசால் லெவல் அப்படின்றது. கார்டிசால்ன்றது தான் நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். அந்த கார்டிசால் வந்து லெவல் வந்து ரொம்ப கம்மியாகும். நம்மளுடைய மனசு அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருக்கும், ரொம்ப அமைதியாகிறப்ப தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். அஸ்வகந்தா பொடி ஒரு டீஸ்பூன் அளவு பாலில், அதாவது பாதி அளவு பால் பாதி அளவு தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிடலாம். பால் நிறையா சேர்க்க வேண்டாம், இதில் நீங்கள் குடித்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் எடுத்து அதேமாதிரி நைட்டில் குடிக்கலாம். ரொம்ப ஹெவியாக தேங்காய் பால் எடுக்கக்கூடாது. தேங்காய் பாலுமே அரை கிளாஸ் எடுத்தீங்க அப்படின்னா மீதி அரை கிளாஸ் அளவு சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி மிக்ஸ் பண்ணி குடிங்க. ஏன்னா தேங்காய் பால் வந்து நைட்டில் வந்து ஜீரணிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும் சிலருக்கு. அதுதான் இந்த ஒரு பொருள். அதுக்கப்புறம் மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காவும் பாலில் கலந்து தான் சாப்பிட்ணும். ஜாதிக்காய் பொடி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. பிஞ்சு ஒரு இந்த மஞ்சள் பொடியெலாம் எடுக்கிறோம்ல அளவு, சும்மா அந்த சாம்பார் தூளுக்கு போடுறப்போ மஞ்சள் பொடியெலாம் ஒரு பிஞ்ச் அளவு எடுப்போம், ரெண்டு பிஞ்சு. அந்த மாதிரி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு ஜாதிக்காய் பவுட்ரு சாப்பிட்டாலுமே நல்லா தூக்கம் வரும். இந்த மூணு பொருளை நீங்கள் செஞ்சு, அதாவது உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தூக்கம் வரும். இதை செய்கிறப்பயே நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலையில் வெறும் வயிற்றுல எந்திரிச்ச உடனே வெந்தயம் இருக்கு இல்லையா, வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை பல் தேய்ச்சதுக்கப்புறம் தண்ணியெலாம் குடிச்சுக்கோங்க. பல் தேய்ச்சிட்டு தண்ணியெலாம் குடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய வாயிலேயே அந்த வெந்தயத்தை ஊற வச்சு கடித்து மென்று அப்படியே சாப்பிட்ணும். நல்லா வள வளன்னு ஒரு மாதிரி கொல கொலன்னு வரும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு நீங்கள் உள்ளே சாப்பிட்றப்ப நைட்டு தூக்கம் வர்றதுக்கு இந்த வெந்தயமும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, உடலில் தேவையில்லாத ஹீட் இருந்தாலும் உடம்புக்கு தூக்கம் வராதுங்க. அதனால தான் அந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் காலையில் வெறும் வயிற்றுல வெந்தயம் சாப்பிட சொல்கிறது. மேலே சொன்ன மூணு குறிப்புகள் எல்லாமே வந்து நைட்டில் சாப்பிட்றது. இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். ஒன்றை ஃபாலோ பண்ணாலே தூக்கம் நல்லபடியாக வந்துடும். யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அமைதின்றது எப்படி அப்படின்னா, உள்ளுக்குள்ளே தொண தொணன்னு பேசக்கூடாது. அமைதியாக உங்களுடைய கவனம் உங்கள் மூச்சு மேலே மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கவனிச்சிங்கனாலே அந்த நாள் ஃபுல்லாக நல்லாயிருக்கும், தூக்கமும் நல்லா வரும். இந்த குறிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் கமெண்ட்டு ரிப்ளை ஏதாவது பண்ணுங்கள். லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நிறையா பேருக்கு போய் சேரும். இந்த சின்ன சின்ன குறிப்புகள் கூட தெரியாதவங்க நிறையா பேர் இருக்காங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.